நீங்களே இப்படி சோர்ந்து போயிருக்கிறேன்னு என்னத்துக்கு இருக்கிறேன்னு யோசிச்சு கொண்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் செய்ய இயலாது.
இங்கே வந்து
தங்கச்சியாக்களை விட்டுட்டு நீங்கள் போவேணாமா, நான் பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டிட்டு நான் போகிறேன் வேலைக்கு.
இது வந்து என்னுடைய தங்கச்சின்ற வீட்டுக்காரர். இந்த உங்களுக்கு நடந்த ஒரு சிக்கல்,
சிக்கலும்
அது என்ன இருந்தாலும் ஒரு நீங்கள் எங்களை புள்ள, தமிழ் புள்ள, ஒரு தங்கச்சியும் மகள் மாதிரி.
மற்றவளுங்க கிளாஸுக்கு போயிட்டாங்களா? இல்லை.
வா.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. புலம்பெயர் தேசத்திலிருந்து பல கஷ்டங்களுக்கு மத்தியில போராடி உழைச்சி அதையும் தாண்டி எங்கட சொந்த நாட்டுக்கு போக போறோம்ன்ற ஒரு சந்தோஷத்துல இங்க வருவாங்க. வந்ததுக்கு பிறகு அவங்க நிறைய பிளானோட வருவாங்க. இங்க இருந்து தங்களோட சொந்தங்களை போய் பார்க்கணுமெண்டு. அந்த சொந்தங்களை பார்க்குற நேரத்திலையும் எங்களை மாதிரி ஹெல்ப் பண்றவங்களோட வந்து சந்திச்சு எங்களோட அனுபவ பகிர்வுகளையும் அவங்க தெரிஞ்சு கொள்ளணும், தாங்க அங்க அப்படியெல்லாம் இருக்கிறோம்ன்றதை எங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி ஒரு அண்ணா வந்து இப்ப நேற்றுல இருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. வாங்க எங்களை சந்திக்கிறதுக்கு, இல்லை நாங்க உங்களை சந்திக்க வரவாண்டு. இப்படி அவர் தொடர்ந்து தன் ஆர்வத்துல ஃபோன் பண்ணி கொண்டே இருக்கிறாரு. என்னால தான் மீட் பண்ண கிடைக்கல. ஸோ இன்றைக்கு அங்கே தான் போக போறோம். வாங்க போயிட்டு அவர் யாரு, எங்கேருந்து வந்திருக்கிறாரு, என்னென்னலாம் கதைக்க போறோம்ன்றதை வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா சொல்லுங்க, அண்ணாவோட பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
சிவசீலன், லண்டனில் இருந்து வந்திருக்கேன்.
லண்டன்ல இருந்து வந்திருக்கிறீங்க. எப்படி இருக்காங்கடா நாடு?
எனக்கு நான் கனகாலத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன். உங்களை எல்லாரையும் பார்க்குறது சந்தோஷம். என்னுடைய உறவுகளை பார்க்குறது எல்லாம் சந்தோஷம். என்ன இருந்தாலும் தாய்மண் இல்லை, எங்களோட நாடு என்ன.
அது உண்மைதான். எத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கீங்க?
அது 28 வருஷத்துக்கு
புதுசா இருக்கா எல்லாமே பார்க்க?
ரோட்டெல்லாம் எல்லாம் இருக்குது. ஒரு கவலை எங்களை யாழ்ப்பாணம் கல்வியில் கீழே போகிறது ஒரு கவலையாக இருக்குது. ஏன்னு விளங்குதில்லை. எல்லா வளமும் இருக்குது, கல்வியில் என்னத்துக்கு கீழே போகிறது வந்து விளங்குதில்லை. அதை நினச்சா கவலையாக இருக்குது. இந்த எங்களுடைய பெரிய மூலதனமே கல்வி தான்.
ம்,
அப்போ நீங்கள் செய்கிறதெல்லாம் நல்ல விஷயம். என்றால் சரியாக அதை உறுதிப்படுத்தி அவைக்கு உதவி தேவைதானன்றதெல்லாம் உறுதிப்படுத்தி அதை வெளியில் கொண்டு வந்து அதை காட்டி அவைக்கு நேரடியாக உதவி கிடைக்கக்கூடிய செய்கிறது. மற்றது அதில் வந்து தவறுகள் நடக்காமல் கொடுத்த ஆளுக்கு திருப்பி கொடுக்காமல் இருக்கிறதுக்குரிய வேலையில் உங்களுக்கு பாராட்டக்கூடிய வேலை. அப்போ அது உண்மையில் ஒரு என்ன, நாங்கள் பாதிக்கப்பட்ட ஆட்கள் உதவி வேண்டி நிற்கிற ஆட்களுக்கு நீங்கள் செய்கிறது உண்மையாக ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அது தொடர்ந்து செய்யுங்கோ.
கண்டிப்பா அண்ணா.
அப்போ நீங்கள் அதில் வெளியில் கொண்டு வந்தால் தான் எங்களுடைய ஆட்களும் ஒரு தூண்டல் தானே. இதை பார்த்துட்டு இப்படி செய்வோம், இதை இப்படி செய்வோம், இப்படி செய்வோம்ன்றது. சில பேர் சொல்லி நம்ம செய்ததை சொல்லி காட்டக்கூடாதுன்ட்டு. அது ஒரு பக்கம் நியாயம் சரியாக இருந்தாலும் எப்படி இதை வெளியில் கொண்டு வந்து செய்ய சொல்லி சொல்கிறது?
இல்ல, இப்ப சொல்லி காட்டக்கூடாதுன்றது ஒரு நல்ல உண்மையா அது எல்லாரோட ஒரு ஆதங்கமும். சொல்லி காட்டக்கூடாது, சின்ன பிள்ளைல முகங்களையும் காட்டுறீங்க.
இல்லை இல்லை சரி, நானும் ஏற்றுக்கொள்கிறேன். நாங்கள் இது எப்படி எல்லாரையும் இதில் இன்வால்வ் ஆக்குறது? இப்போ சொல்லி சொல்லி தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு அட்வர்ட் போடுறாங்க, ஆஸ்பத்திரிக்கு அட்வர்ட் போடுறாங்க.
ம். அது
ஆனால் எங்களோட மரபு என்ன? ரெண்டுக்கும் விளம்பரம் செய்யக்கூடாது.
விளம்பரம் செய்யக்கூடாது.
அது சந்தி சந்தி எல்லாரும் போடணும்.
ஆனா இப்ப அதே நேரத்துல இப்ப வீடியோ போட்டாதானே அண்ணா, இப்ப நான் வந்து ஒரு குடும்பத்துக்கு போய் உதவி செய்துட்டு வந்துட்டேன்.
ம்.
இப்ப அதை நான் மறைமுகமா நீங்க சொல்றீங்கன்றதுக்காக செய்யறேன். திருப்பி உங்களோட ஃப்ரெண்டோ இல்ல யாரோ போய் அதே குடும்பத்துக்கு திருப்பி உதவி செய்தா அது வந்து ஒரு வீடியோ போட்டா தானே தெரிய வரும்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், தவறுகள் நடக்காமல் பார்க்கலாம்.
பார்க்கலாம் வந்து
ஒன்று தவறு நடக்காமல் பார்த்துக்கொள்ளலாம், மற்றது இன்னொரு ஆகளை செய்கிறது தூண்டலாம்.
தூண்டலாம்.
ஓகே, இப்படி இப்படி எல்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம்.
அப்ப நீங்க எங்களோட வீடியோ எல்லாம் தொடர்ந்து பார்ப்பீங்க.
இப்போ நான் உங்கள்கிட்ட பார்க்க வேண்டி வந்ததே அந்த உங்களுக்கு நடந்த ஒரு சிக்கல்.
சிக்கலோ.
அது என்ன இருந்தாலும் ஒரு நீங்கள் எங்களை புள்ள, தமிழ் புள்ள, ஒரு தங்கச்சியோ மகள் மாதிரி அது தான் ஒரு ஆதங்கம் இருக்கும். என்னது இல்லை இந்த பிள்ளைய போட்டு இப்படி கடிச்சு தூக்குறாங்க.
ஓ, அது என்னண்டான்னா இப்ப எந்த பிரச்சனையை வெளியில கொண்டதுக்கு பிறகுதான் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. அந்த நம்பர்ல இருந்து எனக்கு மட்டுமல்ல இல்ல, இன்னும் நிறைய பிள்ளைகளுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க.
ம். இங்கே இன்னொரு தமிழ் பிள்ளையோன்றது என்ன?
அப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாங்க பிள்ளைகள் எல்லாம். அப்ப அப்படி நிறைய மிஸ்யூஸ் ஆன விஷயம் இருக்கு. ஆனா இப்ப என்ன சொல்றது, 100க்கு 1% தான் இப்படியான தவறுகள் நடக்குது. 99% நல்லதுக்கே பயன்படுத்துறாங்க. அதனால அதை நினைச்சு சந்தோஷம். ஆனா இப்ப அந்த அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு நிறைய விஷயங்கள், இப்போ ஒரு வீடியோ கால் உடனே ஆன்சர் பண்ணக்கூடாது, நிறைய நாங்களும் படிப்பணியா இருக்கோம்,
இல்லை, நீங்கள் ஆன்சம் பண்ணக்கூடாது, நீங்கள் கதைக்கிற பண்பு போல நீங்கள் மீடியாவில் இருக்கிற இதெல்லாம் பேஸ் பண்ண தான் போகணும். நீங்களும் அதை ஒருத்தர் டூனில் கண்டுபிடிச்சிருவீங்க.
கண்டுபிடிச்சிடுவேன்.
என்ன என்ன வேணும் உங்களுக்கு? ஓகே, இதுவோ அண்ணா ஒரு விஷயம் தான் எனக்கு உங்களோட கேள்வி பதிலளிக்க டைம் இல்லை.
டைம் இல்லை இல்ல, அப்படி நிறைய நடந்திருக்கு. இப்ப நிறைய கால் வரைக்க நாங்களே சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிடுவேன்.
உங்களை வாங்க, நீங்கள் அதுக்காண்டி பயந்தெல்லாம் ஆன்சம் பண்ண கூட நினைக்கக்கூடாது. ஆன்சம் என்ன பிரச்சனை? ஓ இதுவோ, ஓ இந்த கேள்விக்கு என்னட்ட பதில் இல்லை என்ன, இல்லை நான் இப்போ இந்த வேலையாக நிற்கிறேன் விஜிங்க ஒன்று கொடுங்க.
கண்டிப்பா அண்ணா.
அது என்னது பயப்படணும்?
இப்ப நாங்க செய்யற வேலையில இன்னும் மாற்றம் கொண்டு இல்ல திருத்தம் கொண்டு செய்ய வேண்டிய வேலைகள் அப்படி ஏதாவது இருக்கிறா?
இப்போ அது நான் உங்களோட கேட்குறேன் என்னென்னா, ஒரு எங்களோட வடகிழக்கில் உள்ள உதவி வேண்டி நிற்கிறார்களுக்கு ஒரு டேட்டா பேஸ் உருவாகுங்க.
கண்டிப்பா அண்ணா. ஏண்டா
நீங்கள் எல்லோரும் உங்களை போல ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து கூட ஒரு டேட்டா பேஸ், யாருக்கு உதவி வேணும் டேட்டா, யார் என்ன செய்தான்ற கூட அது ஒரு பொதுத்தளத்தில் அப்டேட் பண்ணி கொண்டு இருந்தால் இன்னொரு ஆட்களுக்கு செய்யும் உதவி கிடைச்ச ஆளுக்கு திருப்பி கிடைக்காம இருக்கும்.
ம் அப்படி
மற்றது என்ன நடக்குதுன்றது தெரியும். மற்ற அதை மானிட்டர் பண்ணுறது கூட ஈஸியாக இருக்கும். அது என்ன வளர்ச்சி இப்போ ஒன்று வந்து எல்லாரும் சொல்கிற பழமொழி தான், மீனை பிடிக்க கற்றுக்கொடு, மீனை நடுக கொடுக்காது என்று. அது உண்மையும் கூட. ஏன் நான் அதை சொல்கிறேன் என்றால், இப்போ எங்களளவு பற்று எங்களோட பிள்ளைகளுக்கு இந்த நாட்டில் மாதிரி தான். இப்போ நாங்கள் இப்போ அனுப்பி கொண்டே இருப்போம், தந்து கொண்டே இருப்போம். இப்போ அதை வச்சு நீங்கள் உங்களோட காலில் நிற்கக்கூடிய பொருளாதாரங்கள் உருவாக்காட்டி நாங்கள்லாம் செத்து எங்களோட காலத்து பின்னுக்கு எப்படி இருக்கும்?
சரி சரி,
நடுவே கையேந்தி கொண்டு இப்போ உங்களுக்கு நீங்கள் கையேந்தி கொண்டு நிற்பியல், தாரத்துக்கு அங்கே ஆள் இருக்காது.
ஆள் இருக்காது.
இது வந்து என்னுடைய தங்கச்சின்ற வீட்டுக்காரர், தங்கச்சின்ற கணவர் செய்தது. அவர் ஒரு கை வினைஞர்.
ஆ
இதை போல் நிறைய விஷயங்களை செய்வார். அவருக்கு நீங்கள் இருக்க உதவினா நல்லா இருக்கும். ஏனென்றால் அவர் கலையை விற்கக்கூடாது, கலை சாமானை விற்கக்கூடாதுன்ற ஒரு கடுமையான அறச்சி சிந்தனையில் இருக்கிறார். இதை விட நுணுக்கமான நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய ஆள்.
ஆ ஆ
இதெல்லாம் ஒரு கனகாலத்து புறாதன்ற மருமக்கள்
வந்ததுக்காக செய்திருக்கு.
வந்ததுக்காக டக்குன்னு செய்து கொடுத்தார். என்ன எனக்கு பார்க்க பெரிய அதிசயமாக இருந்தது. இப்போ நீங்கள் இதை வெளியில் வந்துட்டா அவ்வளோ வரும் இப்படி.
நார்மலாக இப்போ இந்த நல்லூர் சீசனுக்கே ஒரு 1000 ரூபாய்க்கு போட்டு விற்கலாம்.
அதை விட இவர் அதில் இதில் நிறைய விஷயம் செய்வார். என்னென்றால் இதில் நீங்கள் கேட்குற குருவி அது இதெல்லாம் இதிலேயே செய்வார்.
ஆனால் இப்போ இதுவே வந்து ஒரு டிசைனாக இருக்குது தானே. இப்போ நார்மலாக பின்னுறதுக்கும் கொஞ்சம் சரிச்சு அப்படி.
ஓ அப்படி அவர் செய்வார். ஆனால் அவருக்கு ஒரு அறச்சிந்தனை இருக்குது என்னென்றால் நிறைய பேர் செய்து கொடுத்துருக்கார் பள்ளிக்கூடங்கள், எக்ஸிபிஷனுக்கெல்லாம். விற்கக்கூடாதுன்ற ஒரு அறச்சிந்தனையில் நிற்கிறார். அவர் பாவம் ஒரு தொழில் சந்தையில் வியாபாரம் பண்ணுறதா இருக்குது. எனக்கு எப்படி விளங்கப்படுதுன்றது நீங்கள் ஹெல்ப் பண்ணால் பெரிய உதவியாக இருக்கும் அவர்கிட்ட குடும்ப வருமானத்துக்கு.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வந்து ஃபேமிலியாக வந்திருக்கீங்க அங்கேருந்து.
ஓ ஃபேமிலியாக.
இப்போ நான் நினைக்கிறேன் உங்களோட பிள்ளைகளெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வராங்களா?
ம்
என்ன சொல்கிறாங்க எங்களோட நாட்டை பற்றி?
நான் அதை பிடிச்சிருக்கு நிறைய. ஏனென்றால் அப்பான்ற சொந்தக்காரரை பார்க்குறது என்னவோ அது தங்களை அறியாமல் ஒரு பிணைப்பு வரும் இல்லை. அது மட்டும் நான் எல்லா இடமும் எங்களை சொந்தக்காரரை கூட்டிக் கொண்டே காட்டுறது, எங்களோட இடங்களை கூட்டிக் கொண்டே காட்டுறது. அவைக்கு ஒரு இனம் புரியாத அங்கே இருக்க அவை தனிமையாக ஃபீல் பண்ணுவோம்.
இல்லை இப்போ சொல்லி இருக்கிறீங்களா இந்த நாடு இப்படி தான் இருக்கும், இங்கே இவ்வளோ வளம் இருக்குது?
ஓ அது ஆல்ரெடி நாங்கள் முந்தி எப்படி இருந்து நாங்கள் யுத்தங்கள் அது எப்படிலாம் நடந்திருக்கு அதெல்லாம் விளங்கப்படுத்தி கொண்டே வரோம். கூட்டி கூட்டி கொண்டே எல்லாம் காட்டுறது. அது தானாக இந்த குடும்ப பிணைப்பு உறவு வந்து தானாக வந்துடும்.
இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா Mannarல பரப்பங்கண்டல்ல இந்த குடும்பத்தை ஏற்கனவே வந்து சந்திச்சிருந்தோம். இருந்தாலும் வளமையா எல்லா இடத்துக்கும் நாங்க தான் போயிட்டு வர்றது. இன்றைக்கு இந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய போறவங்க லண்டன்ல இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. அவங்கள கூட்டிக் கொண்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க நேரடியா போய் அவங்களுடைய கதைப்போம். சரியான மழை இப்பதான் எப்ப விட்டுச்சு மழை? இப்போ கான்கிரீட் போட்டுட்டீங்களா? மற்றவளுங்க கிளாஸுக்கு போயிட்டாங்களா? இல்ல
வா.
ம்.
அவர்தான் மூத்தவர்.
படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க? ஆ, அங்கே.
இப்ப இந்த அண்ணா தான் உங்களுக்கு கடைக்கு முதல் கட்டமா உதவி செய்திருக்கிறாங்க. அவங்க
மகன் ஸ்கூலை நிப்பாட்டி போட்டு வேலைக்கு போகிறேன்னு சொன்னார்.
ஆ.
இவர் அம்மா வீட்டை கஷ்டம் தானேம்மா, அப்பாவும் செத்தா பிறகு வீட்டில் கஷ்டம் தானே.
ம்.
நானும் 2 கிழமை நாங்கள் ஒரு வேலைக்கு போனேன் நானாட்டானுக்கு.
ம்.
அது வீட்டை வர 9:30 10 மணியாக போயிடுது. வேலை விட்டு வரப்ப பிள்ளைகள்ட்ட தனியாக தானே, பாதுகாப்பும் இல்லை. பொம்பளை பிள்ளைகளுக்கு பக்கத்தில் சொந்தக்காராக்களும் இல்லை.
முதலாவது அங்கே இருக்கணுமா இல்லையா?
இல்லை, பக்கத்தில் இல்லை ஒருத்தரும்.
ஆ.
நான் தூரத்துலாம் இருக்கிறாங்க. இப்போ பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ மகன் சொன்னேன், தங்கச்சியாக்களை விட்டுட்டு நீங்கள் போவேணாமா, நான் பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டிட்டு நான் போகிறேன் வேலைக்கு. நான் சொன்னேன், வேணாம் தம்பி, அவர் இருக்கு மட்டும் சொல்கிறது, பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும்.
ம்.
அப்போ அப்பா சொல்கிறது உங்களை படிக்க வைக்க சொல்லி போகணான்னு சொல்லி நான் சொன்னேன். வேலைக்கு போகணும், நீ படி, என்ன கஷ்டப்பட்டா நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி.
ம்.
இல்லைம்மா என்ன செய்கிற, இப்போ டியூஷன் காசு அது இது எல்லாத்துக்கும் கஷ்டமாக தானே இருக்குது, என்னம்மா செய்கிறப்ப நீங்கள் என்ன செய்வீங்க எல்லாத்துக்கும் சொல்லி.
சரிதான். ஓகே, கட்டி முடியுங்க, முடிச்சுட்டு வாங்க.
நீங்க இதுல வந்து மில் போடுறது தான் கேட்டிருந்தீங்க.
ஓ மில் போகணும்.
இல்லைண்டேக்க நீங்க நீ கரண்ட் மாத்தி எடுத்து அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். இப்ப முதல்ல என்ன இப்ப கரண்டை மாத்தி இதுக்குள்ள இல்ல
அப்படி விருது தெரியும் பஸ் இல்லையே?
ஓ இதுக்குள்ள மில்லு இல்லை.
ஆ.
இப்போ மில்லு கட்டுனா கொஞ்சம் இதாக இருக்கும்னு பார்த்தா.
இல்லை, அது கொஞ்சம் லைன் எல்லாம் எடுத்துடலாம் வாங்க.
கரண்ட் ஒரு பிரச்சனையா வந்து நிக்கும்.
ஓ அப்படியா?
இப்ப முதல் நீங்க இதுல ஒரு அத்தியாவசிய கடையா போடுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா உடனே செய்யல, அது கரண்ட் வேலையெல்லாம் உடனே செய்து தர மாட்டாங்க. இப்ப நீங்களும் வருமானம் இல்லைன்றக்க கஷ்டம் தானே உங்களுக்கு.
இந்த இப்போ நீங்கள் இந்த உங்களோட ஜிஎஸ் ஏஜிஏ உதவி வாங்கவே இல்லையா?
அவங்க ஒன்றும் செய்யலை இது வரைக்கும்.
இப்போ காய்ச்சிங்களா?
ஓ அவங்களுக்கு தெரியும், எல்லாம் வந்து பார்த்துட்டு தான் போனாங்க.
ம்.
ஒரு இதுவும் ஒன்றும் செய்யலை அவ்வளோ நாளைக்கு ஒன்றும் செய்யலை.
இது உங்களை சொந்த நிலம் தானே?
ஓ, இது அரசாங்கத்தால் தந்த இந்த காணி எங்களுக்கு.
ஆ ஓகே.
ஓ,
மழை வந்து தண்ணி நிற்குமா?
தண்ணி நிற்கும்.
மழை வந்தா வயல் காணிங்க
ஓ, இது வயல்காணி. இப்போ இந்த புலவு தானே இது. இந்த குளம் எதுத்துண்டா புலவு நிறைஞ்சு போய் கிடக்கும். தண்ணி நிறைஞ்சா இந்த வளவுக்குள்ள இந்த அது மட்டுக்கும் தண்ணி நிற்கும். அப்படி இந்த அப்படி அந்த பல்ல அந்த தண்ணி இறைச்சி விட்டுக்கிறாங்க. அப்படியே இந்த இது மட்டும் நிற்கும்.
எத்தனை 2-3 அடிக்கு நிற்குமா? அப்படியா? 2-3 அடிக்கு நிற்குமோ?
ஓ,
ஏற்றி தான் கட்டணும் எல்லாத்தையும்.
உயர்த்தி தான் கட்டணும்.
வந்து எல்லாம் போனால் அழகன்.
ஓ, அங்காலெல்லாம் தண்ணி பிடிக்காது.
ஆ
இந்த இது மட்டும் தண்ணி பிடிக்கும். இது கொஞ்சம் பதிவு இந்த அதெல்லாம் தண்ணி பிடிக்காது.
அந்த வீடு. ஆ
அங்கால இந்த வளவுல உள்ள தண்ணி முழுக்க அப்படியே அதால் வடிஞ்சு இந்த வயல் நிறைஞ்சு வாய்க்கால் நிறைஞ்சிரும் முன்னுக்கு. இந்த ஓ, அது நிறைஞ்சா அவ்வளோ இங்கே தான் வரும் தண்ணி முழுக்க எங்களுக்கு.
இதில்
நல்லா வெட்டி விட இல்லாத வயலுக்கு அப்படி
வெட்டி விட்டாலும் வயல் ஃபுல்லாக வந்துடும், குளம் நிறைஞ்சிரும். நிறைஞ்சா தண்ணி போகிறதுக்கு தான் இல்லை. அப்போ இந்த புலாவு எதிர்த்து முடிய இதுக்கெல்லாம் வரும் தண்ணி.
ம் இப்போ இது எப்படி எத்தனை அடி அத்தியா ஏற்ற போகிறீங்க?
இது நான் அவங்ககிட்ட சொன்ன மேசனாகிட்ட கொஞ்சம் தண்ணி பிடிக்கும்.
நிற்கிறாங்களா?
ஓ, இந்த
எங்கே இது அத்தி வரை மூலம் ஏற்ற போகிறீங்க?
இப்போ கல்லை வச்சு கட்டுறோம்.
இல்லை இங்கே தண்ணி நிற்க மாட்டுறாங்கல்ல. தண்ணி
தண்ணி
இல்ல தண்ணி நிக்குமென்று சொல்றாங்க.
தண்ணி வளர்த்து தண்ணி
அப்ப அத்தி வேற கொஞ்சம் உயர்த்தினா தானே ஓகேயா?
உயர்த்தி தான் இருக்கணும். இப்போ இதுக்கு ரெண்டு கல்லையும் கட்டி போட்டு இதுக்கு மேலே கொங்கிரீட் அடிக்கணும்.
ம்
அது இந்த கல்லுக்கு மேலே கொங்கிரீட் அடிக்க
அது இப்போ ஈரமா இல்லை அந்த ஈரம் தானே?
அந்த அளவு உயரம் வரும்.
அது ஓகே. அந்த ஈரம் அதில் உள்ளுக்கு தண்ணி வர இல்லையா?
சரி, அதுக்கு போகாது.
இல்லை மழை பெய்யா தண்ணி நிற்க மாட்டுறாங்க இங்கே.
தண்ணி நிற்கும். அதுக்கு தான் உயர்த்தி கட்டுறதுக்கு தான் இப்போ இருக்குது.
ஆ
இப்போ இந்த கல்லுக்கு கீழே கலவை போட்டு கல்லை வைக்க இன்னும் கொஞ்சம் உயரும். உயரக்குள்ள ரெண்டு கல்லையும் கட்டி முடிய இந்த இதுக்கு மேலே வரும். அதுக்கு மேலே இதுக்கு மேலே லிண்டர் ஒன்று அடிக்க இன்னும் உயர்ந்துடும்.
ம்
அப்போ இது பண்ணாங்க.
ஓகே.
நேற்று போட்டிருக்கோம். அது நேற்று இரவு மழை இல்லாட்டி கட்டியிருப்போம்.
மழை இல்லை
இது அந்த தம்பி எடுத்து வந்தது. இப்ப உங்களோட கூலி சேர்க்காம தான் தந்திருக்குன்னு சொன்னாங்க. உங்களோட கூலி எவ்வளவு என்ன மாதிரி?
கூடிய போட்டு 30
எத்தனை பேர் வேலை செய்றீங்க?
3 பேர்
3 பேர். எத்தனை நாள் வேலையை முடிச்சு தருவீங்க ஒரு அளவு?
மழை இடைவெளி கொடுத்துட்டா நாங்கள் இப்போ இன்றைக்கு அத்திவாரம் இது மட்டும் கட்டிடுவோம். நாளையிலேருந்து கட்ட வடிக்கும். கொஞ்சம் காய விடத்தானே ஒன்று லோட்டர்னா இறக்க பார்க்கும். இப்போ இன்றைக்கு கட்டி காய விட்டு காய விடாம மட்டும்தான் மற்ற கல் வச்சு கட்டைக்கு லோட்டரை இவரை இறக்குவார்.
இறக்கும்.
ம் காய வேணாம்.
நெறி இது நெறி.
சரி. ம்
இப்போ நாங்கள் இதை கட்டி ஒரு நாள் நல்ல வெயிலில் காய்ச்சிட்டு இருந்தா சரி. அப்போ அரை சிவர் கட்டி அப்படி போடுவோம், அது கொஞ்சம் காய விட்டு அப்படி கட்டுறோட தொங்கல் மட்டம் வந்து இந்த கூரை வேலை அது சின்ன வேலை தான் செய்திருக்கலாம்.
நீங்கள் எத்தனை படிக்கிறீர்கள்? ஆ, ஓகே,
படிப்பை நிப்பாட்டிட்டு வேலையை போக போறேங்க.
படிங்க படிங்க. எப்போ உங்கள் டெஸ்ட்?
11ஆம் மாதம்.
எப்போ?
11ஆம் மாதம் 25.
இந்த நவம்பர். ஆ,
இன்னொரு 3 மாதம் தான் இருக்கு.
படிங்க.
இவர்
அவர் ஏன் பிறந்தவர்?
அவர் வேலைக்கு போன இடத்துல அவர் இந்த கட்டிப்பாம்பு கட்டி அந்த இடத்துக்கு வேலைக்கு போன இடத்துல அந்த கத்தி வந்து கட்டி வச்சுருந்துருக்குறாங்க.
ம்
இவருக்கு தெரியாது. வேலைக்கு நடந்து போய்க்கிட்டு இருக்கும்போது ஒரு காலில் நூற்கொடிக்கிறது, காலை தூக்கி இருக்கிறார், தூக்க வெடிச்சிருக்கு.
ம்
வெடிச்சு காலில் காயம், இந்த ரெண்டு கால்லையும் காயம், எலும்பு இப்படியே நொறுங்கிட்டு தூரம் அந்த இடம்.
ம் இது
அங்கே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரக்களுக்கு டயலாக் வச்சுட்டார்,
சத்தம் போச்சுது.
ரத்தம் போயிட்டுது. காப்பாற்றிக்கலாம் போயிட்டாங்க.
இழப்பீடு ஒன்றும் இல்லை. அது
ஒன்றும் தரையில். அந்த இறந்த நேரம் 40 அந்த காசு இருந்தாங்க.
யார் வந்தார்?
அந்த அவர் வேலை செய்கிற இடத்துல அந்த புரஸ்காரன்
இல்லை, நான் கட்டுப்போக்கு வச்சவன் பிடிக்கல யாருன்னு.
அவனை இன்னும் பிடிக்கல, ஆளை தேடிக்கொண்டு இருக்கிறாங்களோ இன்னும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான்.
சரி, நீங்கள் தொடங்குங்க.
ம்
கட்டி கட்டி கொண்டிருங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முடிச்சு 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 துவங்குவோம்.
சரிதானேம்மா? இப்போ நீங்க வேலையை நடந்து கொண்டுருங்க.
ம்
காசு போட்டிருக்கு தானே உங்களுக்கு, நீங்க வேலையை செய்யுங்க. மிச்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா என்ன போடுங்க, வேலையை குயிக்கா முடிச்சிருக்கோம்.
தங்கச்சிக்கு அனுப்புங்க. அப்படியே கொஞ்சம் படங்கள் எடுத்து அவன் பாரதம் யாழ்ப்பாணத்துலேருந்து வருவான். இப்போ வந்து போனால் அது ஒரு யோசனமாக இருக்கும். நீங்களும் ஊக்கம் கொடுத்து கட்டி முடிச்சு இவ்வளோ முடிஞ்சு இவ்வளோ முடிஞ்சுன்னு சொன்னால் தான் அவாக்கும் சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
இது உங்களுக்கு உதவி செய்கிறவங்க கடை கட்டுறதுக்கு அவங்களோட ஒய்ஃப் 2 3 பிள்ளைகள் லண்டன்லேருந்து வந்திருக்காங்க.
ஆ
உங்களை நேரடியாக வந்து பார்க்கணுமென்று ஆசைப்பட்டவங்க அதுக்காக கூட்டிக் கொண்டு வந்து காட்டியிருக்கு.
உதவி செஞ்சாச்சு. மீண்டும் மீண்டும் உங்களை
ஓகே, எங்கள் நன்றி. நீங்கள் இதை இப்படி படிநிலையாக வச்சு அடுத்தடுத்த காலத்து வளருவோம். உழைப்பு தான் எப்பவும் கை கொடுக்கும். இப்போ என்ன வேலை செய்கிறதுக்கோ என்ன உழைக்கிறதுக்கோ கவலைப்படக்கூடாது. அதை யார் என்ன சொன்னாலும் அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. உழைக்காமல் இருக்கிறது தான் பிரச்சனை. உங்களால் என்ன எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன வேலை செய்ய தெரியும், எனக்கு எப்படி உழைக்க தெரியும்ன்றது அதை செய்து உழைச்சி உங்களோட காலில் நீங்கள் நிற்கிறதான் நல்ல. அதான் தன்மானத்துக்கும் அளவன். அப்போ நீங்கள் உங்களோட காலில் நிற்க பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லா முயற்சியும் எடுத்து நீங்கள் உழைக்கலாம்.
அவை அப்படி சொன்ன இப்படி சொன்ன எல்லாம் எதிர்பார்க்க தேவையில்லை. உங்களால் நீங்கள் நிற்கணும், அதுக்கு நீங்கள் உழைக்கணும். அதுக்குரிய வழி எல்லாத்தையும் நீங்கள் யோசிச்சு செய்யுங்க,
வீட்டு நினைக்கிறீங்க? டியூஷன் போறீங்களா? போறாங்களா கிளாஸுக்கு?
போகிறாங்க.
நடக்கலையா பள்ளிக்கூடத்துல?
இன்றைக்கு இல்லை, நேற்றெல்லாம் நடந்துச்சு.
படியுங்க. கல்வி தான் உங்களோட மூலதனம். ம் அப்படியா தொழில் தெரிஞ்சாதையும் பழகுங்கோ. உங்கள் கல்வி உங்களுக்கு என்ன தெரியும்? கல்வியை விட போட்டு வயல் நினச்சி செய்துட்டீங்களா? என்ன தொழில் தெரியுமா செய்யுங்கோ, அம்மா ஹெல்ப் பண்ணுங்கோ, படியுங்கோ, முயற்சி. ஆ நன்றி மக தேவையில்லை. நீங்கள் வளர்ந்து காட்டுறதுனா தான் சந்தோஷம். ஓகே,
நேரா வந்து பார்த்துட்டாங்க தானே. இப்ப நீங்க கூலி வேலையை போறேன்னு சொன்னீங்க. இப்ப அது வேணாம், படிச்சு முடிச்சுட்டு கடையில நிக்கலாம், இன்னும் படிக்கலாம்ன்ற அளவுக்கு கொண்டு வந்துருக்கு.
கடையை போகலாம், அம்மா ஹெல்ப் பண்ணலாம். இன்னும் நீங்கள் கடையை திறந்த உடனே என்ன அதை டெவலப் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கலாம். என்ன சாமான் வேணும் யோசிக்கலாம். அவ்வளோதான். இப்போ அதில் நீங்கள் கூட கூட தேடினால் எப்படி எல்லாம் செய்யலாம் வந்து நீங்களே டெவலப் பண்ணி கொண்டு போகலாம்.
எங்களுக்கு இப்போ இந்த இதை மட்டும் அதில் மாற்றினோம்னா சரி. இந்த கரண்ட் பாக்ஸ் இருக்குது, இந்த பெட்டி, இந்த அது இந்த முதல் இதில் தற்காலிக வீடு இருந்தது தானே, அதில் வச்சபடியே இருக்குது.
என்ன சார்? ஆ ஓ
இப்போ அதை மாற்ற இல்லை அந்த பெரிய வீட்டுக்கு.
ஏன் நீங்க அதை போய் சொன்னாங்க வந்து அடிப்பாங்க தானே உங்களுக்கு?
சொன்னால் அவங்களும் செய்வாங்களா இல்லையா?
ஓ இப்போ கதைச்சது
இது ஆபத்தாக இருக்கும் இல்லை இருக்கிறது.
அது எங்க இருக்குன்னு பாருங்க.
கதைச்சது 10,000 ரூபா கேட்டாங்க.
நீயோ
ஓ வந்து செய்கிறது 10,000 ரூபா முடியுமா?
வந்தா நீங்க செய்யல.
எங்களுக்கு
இந்த கீழே மீன்
இந்த கீழே இருக்கு. இது இப்போ காற்றுக்கு விழுந்து கீழே வச்சு விட்ருக்கோம். இது
நீங்க அறிவிச்சிட்டீங்களா கீழே இப்படி கலண்டு விழுந்துட்டு?
இல்லை.
ஏன் அறிவிக்க இல்ல? அறிவிக்கத்தானே வேணும் போயிட்டு.
இது ஆபத்தான விஷயம். அதையும் உள்ள சொல்லணும் நீங்கள்.
ம் சொல்ல இல்லை, நான் சரியாக அறிவிக்கிறேன்.
ஆ
இப்ப 2 ஆச்சு, ஒரு 3 மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க.
ம்
தம்பி நீங்களும் போயிட்டு அவங்க சொல்லுங்க.
ஃபோன் பண்ணி சொல்கிறோம். அப்படியா?
இல்லை, போய் அங்கே சொல்லிட்டு
போய் தான் சொல்லுவாங்க,
எங்கே இருக்குது?
மன்னாருக்கு போகணும்.
ஆ
மன்னாருக்கு.
அதுக்குள்ள மூடிடுவாங்க.
Mannar எவ்வளோ வரும்? இங்கே
உனக்கு இங்க இருந்து ஒரு மணி நேரம் போகணும்.
ம்
கரண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண வச்சுருக்கீங்க.
போயிட்டுங்க நீங்க.
இது உடனடியாக முடியுங்க. கோழி வளர்க்குறீங்களா?
இல்லை,
கோழியை வளர்க்கலாமே, கூட ஒன்று போட்டு.
இதுக்கு பிறகக்கா
வழக்கு தான்.
ம்
நார்மலா வந்து என்ன சொல்றது, இது அண்ணா இழந்தது வந்து ஒரு இறப்பு. அது அந்த இறப்பை வந்து ஈடு செய்ய இயலாது. ஆனா நீங்க தான் அவங்கள பார்த்து கொள்ளணும். நீங்களே இப்படி சோர்ந்து போயிருக்கிறேன்னு இருக்கிறேன்னு என்னத்துக்கு இருக்கிறேன்னு யோசிச்சு கொண்டிருந்தீங்கன்னா ஒன்றும் செய்ய இயலாது.
இங்கே வந்து வடகிழக்கில் எங்களை தமிழ் ஆட்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் பெண் தலைமைத்துவ குடும்பம் இருக்குது.
Tamil குடும்பங்கள் இந்த போர் முடிஞ்ச பிறகு எல்லாம் செத்து போச்சு நம்ம இல்லை.
ஆ
அப்போ பெண் உங்களை மாதிரி 1 லட்சம் குடும்பம் இருக்குது வடகிழக்கில். இல்லை அவை எல்லாருமே இப்போ பாப்பியல் வந்து நிறைய இப்போ நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்க அந்த பேக்கெல்லாம் பாய்ச்சி பார்த்தோம். அதெல்லாம் கூடுதலாக அந்த அவைகள் சின்ன சின்ன கைத்தொழில் தொழில்கள் உங்களை மாதிரி கடைகள் எல்லாம் அந்த குடும்பங்கள்லாம் நடக்குது. இப்போ அதுலேருந்து மீண்டு பெற ஒன்றும் ஒன்றும் செய்யலை. அது இதுதான் எங்களுக்கு தலைவிதி, என்ன செய்ய? இப்போ நாங்கள் அதுலேருந்து மீண்டு பெறணும். அதுலேருந்து மீண்டு வரதுக்கு முயற்சி செய்யுங்க. ம். கவலைப்படாதீங்கோ. முயற்சி செய்யுங்கோ, முன்னேறுங்கோ. அதான் நீங்கள் தான் அதுதான் இப்போ எங்களை தமிழாக்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ஒரு லட்சம் குடும்பம் உங்களை மாதிரி இருக்குது.
ஆ
இப்போ அவைகள் எல்லாருமே இப்போ கொஞ்சம் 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 கொஞ்சமாக இப்போ தங்கச்சிக்கு என்ன தங்கச்சி கேட்டாலே தங்கச்சி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து ஏதோ முன்னேற. ஏனென்றால் ஒன்று வேறு வழி என்ன வழி இருக்குது? ஒரு வழியும் இல்லை. என்ன நீங்கள்லாம் தலைமையேற்று அடுத்த கட்டத்துக்கு வரணும். நாங்கள் ஏதோ செய்து விட்டு உங்களை தூக்கி தூக்கி வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு சின்ன உதவி செய்து விட்டு போவோம். நீங்கள் அதுலேருந்து படிப்படியாக வளரணும். இதுதானம்மா, கவலைப்படாதீங்கோ, வளருங்கோ.
ம்.
எல்லாரும் பிள்ளைகள் கல்வி தான் எங்களை என்ன மூலதனம், மூலதனம்னா என்ன? மூலதனம் கேபிட்டல் என்ன? கல்வி தான் உங்களுக்கு சொத்து. வேறு உங்களுக்கு கல்வி இல்லை. இப்போ கல்வி தான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட். கவனமாக படிச்சிடுவோம்.